சத்தியத்திற்கு கீழ்ப்படியாதபடி மனதை மயக்கும் காரியங்கள் யாவை? ஒன்று, ஐஸ்வர்ய மயக்கம், மத்தேயு பதிமூன்று இருபத்தி ரெண்டு. ரெண்டு, உபச்சார மயக்கம், ரெண்டு பேதுரு ரெண்டு பதினான்கு. மூன்று, விக்கிரக வழிபாடு, எரேமியா பதினெட்டு பதினைந்து. நான்கு, உலக பொருட்களினால் உண்டாகிற இச்சை, பொருளாசை, மார்க்கு நான்கு பதினெட்டு. ஐந்து, பிசாசின் உபதேசங்கள், இப்பிரபஞ்சத்தின் தேவனான, ஒன்று தீமோத்தேயு நான்கு ஒன்று. ஆறு, வஞ்சிக்கிற ஆவியின் உபதேசங்கள், ஒன்று தீமோத்தேயு நான்கு ஒன்று. ஏழு, உலகத்துக்குரியவைகளை பற்றிய பேச்சு, செழிப்பு உபதேசம், ஒன்று யோவான் நான்கு ஐந்து. எட்டு, பகை, இருள், சகோதரனுக்கு விரோதமான பகை, ஒன்று யோவான் ரெண்டு நான்கு. ஒன்பது, ஆகாத சம்பாஷணைகள், லௌகிக ஞானம், ஒன்று கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தி மூன்று. பத்து, தங்கள் சுய விருப்பத்திற்கு ஏற்ற போதகர்களை சேர்த்துக் கொள்வது, செவித்தினவு, ரெண்டு தீமோத்தேயு நான்கு மூன்று. இவைகள் மனதை மயக்கி குருடாக்குகின்ற காரியங்கள். இது பிசாசின் செயல். இப்படி சாத்தானின் பிடியில் இருக்கிறவர்கள் மயக்கந்தெளிய தேவ பிள்ளைகள் அவர்களுக்கு வசனத்தை சாந்தமாய் உபதேசிக்க வேண்டும் என்று ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ஆறில் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, லௌகிக ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும் ஒருவனும் உங்களை கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். சகோதரரே, நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரிகளாக நோக்குங்கள். மரமானது அதன் கனியினால் அறியப்படும். வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்தில் மிகுந்த மகிழ்ச்சியோடே மாசற்றவர்களாய் உங்களை நிறுத்தவும் வல்லமை உள்ளவரும் தாம் ஒருவரே ஞானமுள்ளவருமாகிய நம்முடைய இரட்சகரான தேவன் மேல் நம்பிக்கையாயிருங்கள். அவருக்கே கனமும் மகத்துவமும் வல்லமையும் அதிகாரமும் இன்றைக்கும் என்றைக்கும் உண்டாவதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.